ஓரணியில் ஓரணியில் தமிழகம் ஸ்டாலின் ரொம்ப விகரசா போகிறோம் எதிர்க்கட்சி கூட்டணி ரொம்ப பலமா இருக்கும் இல்லை எங்களுடைய கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி மிக பலமாக இருக்கிறது அதே நேரத்திலே ஓரணியில் தமிழ்நாடு என்று மக்களோடு ஒரு கூட்டணியை முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அதுவும் மிக சிறப்பாக மிக பல வாய்ந்ததாக கொண்டிருக்கிறது பீகாரில் வெளிநாட்டு வாக்காளர்கள் நிறைய இருந்ததாகவும் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ அதுக்கு வந்து லாலு பிரசாத் யாதவ் மகன் வந்து கடந்த மூன்று தேர்தல்களில் இது போன்ற தான் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க பாருங்க இல்லைங்க எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து வாக்காளர் பட்டியலிலே குழப்பங்களை செய்து பூனேல கூட வந்து ஒரே பில்டிங்கில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் புதிய வாக்காளர்களை உருவ இணைத்து டெல்லி தேர்தலில் இதே மாதிரி குழப்பங்கள் மகாராஷ்டிராவில் அப்படின்னு சொல்லி புதிய இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலிலிருந்து பல வாக்காளர்களை வெளியேற்றி நியாயத்திற்கு புறம்பாக புதிய வாக்காளர்களை அந்த பட்டியலில் கொண்டு வந்து சேர்த்து தான் பல வெற்றிகளை பாஜக பெற்றிருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக பல தலைவர்கள் ஆதாரங்களோடு எடுத்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில் இவங்க மறுபடியும் குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்கிறாங்க ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை செய்திகளை பல சொல்லக்கூடிய சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்ப அப்படிங்கிற மாதிரி பேசும் தான் நகைச்சுவையாக இருக்கும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு காவிக்கு பின்னாடி